ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம sk இப்போ பராசக்தி இதோடைய ஷூட்டிங்கில் தான் இருக்கார். இதோடைய ஷூட்டிங் அப்படின்ட்டு இப்போ ஸ்ரீலங்காவில் இதோடைய தேர்ட் ஷெட்யூல் அப்படின்னு நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு லாங் ஷெட்யூல் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இப்போ சிக்ஸ்டீஸில் உள்ள அந்த ஒரு பர்சன் அப்படி இது இப்போ ஸ்ரீலங்காவில் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படத்தில் யார் யார் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அறிவிச்சிருந்தாங்க. யார் யார் அப்படின்னா வில்லனாக நடிக்கிறது ஜெயம் ரவி, அதே மாதிரி அதர்வா ஹீரோயின் அப்படின்னு ஸ்ரீலீலா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஆஃபீஸில் அறிவிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படத்தில் இன்னும் நிறைய ஆக்டர்ஸ் அப்படின்னு இருக்காங்க. அவங்களும் யார் யார் முக்கியமான ஆக்டர் ஒரு மூணு பேர் இருக்காங்க. ஸோ அவங்க யார் அப்படி மாதிரி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஸ்ரீலங்காவில் இதோடைய ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அங்கேருந்து வந்த அப்டேட் தான் அப்படின்னால இது எல்லாமே உண்மை தான். ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சேத்தன் அப்படிங்கிறவர் இந்த ஒரு படத்தில் நடிக்கிறாரு. கண்டிப்பாக நம்ம நிறைய படங்களை பார்த்துருப்போம். விடுதலை டூவில் கூட ஒரு நல்ல கேரக்டர் அப்படின்னு பண்ணியிருந்தார். இவரும் இந்த ஒரு படத்தில் நடிக்கிறது அப்படின்னு கன்ஃபார்ம் தான். அதே மாதிரி இப்போ ரீசெண்ட் டைம்ஸாக ஒரு நல்ல ஒரு கேரக்டரில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற குரு சோமசுந்தரம், ஸோ இவரும் இந்த ஒரு படத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் கன்ஃபார்ம் தான். ரீசெண்டாக குடும்பஸ்தன் படத்தில் கூட ஒரு நல்ல கேரக்டர் அப்படின்னு பண்ணியிருப்பாரு. ஸோ இவருடைய கேரக்டர் இந்த ஒரு படத்தில் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ மலையாளத்தில் இன்னும் கொஞ்சம் வளர்ந்து வர ஒரு ஆக்டர்னு கூட சொல்லலாம், பேசில் ஜோசப், இவரும் இந்த ஒரு படத்தில் நடிக்கிறாரு அப்படின்றது கன்ஃபார்ம் தான். ஸோ கண்டிப்பாக நம்ம எஸ்கேனாவுடைய பராசக்தியில் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் யார் யார் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அடுத்தடுத்த அப்டேட்லாம் கிடைக்கும் போது நம்மளுடைய சேனலில் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும்.